அவர்தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அவர்தான் இந்த மலைக்கெல்லாம் தகப்பனாக இருக்கிறார்.
இந்த மலைக்கு இயேசு கிறிஸ்து தகப்பனாய் இருக்கிறார்.
அவர் அக்கினி கண்கள் உடையவராக இருக்கிறார்.
அவர் அக்கினி கண்களுடையவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார்.
கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மாறாதவராய் இருக்கிறார்.
மன திரும்புங்கள், பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள், பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள்.
பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு பூமிக்கு வந்தார்.
பாவிகளை ரட்சிக்கிறார் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கே வந்தார்.
இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
அவர் கல்வாரி சிலுவையில உனக்காக எனக்காக அடிக்கப்பட்டார்.
அவர் கல்வாரி சிலுவை உனக்கும் எனக்கும் அடிக்கப்பட்டார்.
நாம் செய்த பாவங்களுக்காக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நாம் செய்த பாவங்கள் இயேசு நொறுக்கப்பட்டார்.
அவர் கால்களில் தலையில முள்முடி சூடப்பட்டது.
தலையில் முள்முடி சூட்டப்பட்டுள்ளது.
மனிதன் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக
மனிதன் செய்த ஒவ்வொரு பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து நடுவானத்தில் தொங்கினார்.
இயேசு கிறிஸ்து நடுவானத்தில தொங்கினார். கொல்கொதான்ற மலை மேல இயேசு அடிக்கப்பட்டார்.
கொல்கொதா மலையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
நம் பாவங்களுக்காக இயேசு மரித்தார்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்.
வெற்றி வேந்தனாக இயேசு உயிர் தெழுந்தார்.
வெற்றி வேந்தனாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவ உள்ள தேவனாய் இருக்கிறார்.
வானத்தை பூமியை உண்டாக்காத தேவர்கள்
வானத்தையும் பூமி உண்டாக்கிற தேவர்கள்
அழிந்து போவார்கள், அவர்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லுகிறார்.
அவர் அழிந்து போர் என்று சொல்கிறார்.
கர்த்தர் ஒருவரே மெய்யான தேவனாக இருக்கிறார்.
கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவனாய் இருக்கிறார்.
அவர் சமுத்திரத்தை குலுக்கிறவராக இருக்கிறார்.
அவர் சமூகத்தை உலுக்கிறவராய் இருக்கிறார்.
அவர் சமுத்திரத்தை மேல நடக்கிறவராக இருக்கிறார்.
அவர் சமூகத்தில் நடக்கிறவராய் இருக்கிறார்.
அவருடைய வார்த்தைக்கு இயற்கை கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது.
அவருடைய வார்த்தைக்கு இயற்கை கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது.
அவருடைய வார்த்தைக்கு வல்லமையான வார்த்தை.
அவருடைய வார்த்தைக்கு வல்லமையான வார்த்தை.
அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும்,
அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் மாறும்.
எல்லாம் மாறும். வார்த்தை விசுவாசிங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசிங்கள்.
நீங்கள் வார்த்தை விசுவாசிக்கும் போது வார்த்தையாக இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
நீங்கள் வார்த்தையை விசுவாசிக்கும் போது, வார்த்தையோடு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவர் நித்திய ஜீவனாய் இருக்கிறார்.
அவர் நித்திய ஜீவனாக இருக்கிறார். நித்திய கன்மலையாக இருக்கிறார்.
நித்திய கன்மலையாய் இருக்கிறார்.
இயேசு மகா பரிசுத்தராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார்.
அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம்.
அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வம்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார்.
சேனைகளை கர்த்தர் பரிசுத்தமாய் இருக்கிறார்.
அவருக்கு நிகராக எதுவுமே இல்லை.
அவர் நிகராக எதுவும் இல்லை.
அவர் ஒருவரே பரிசுத்த தெய்வமாக இருக்கிறார்.
அவர் ஒருவரே பரிசுத்த தெய்வமாய் இருக்கிறார்.
அண்ட சராசரங்களை உண்டாக்கினார்.
அன்பு சராசரி உருவாக்கினார்.
கோள்களை உண்டாக்கினார்.
கோள்களை உண்டாக்கினார்.
இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வம்.
இந்த பூமி முழுவதும் அவர் ஒருவர் தான் தேவனாக இருக்கிறார்.
இந்த பூமி முழு ஒருவர் அவரே தேவனாய் இருக்கிறார்.
அவர் ஒருவர் தான் மெய் தேவனாக இருக்கிறார்.
அவர்தான் ஒருவரே மெய்யான தெய்வம்.
அவர் சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் சத்தியம் உள்ள தேவனாய் இருக்கிறார்.
இந்த தேவனை விசுவாசித்து பாருங்கள்.
இந்த தேவனை விசுவாசித்து மகத்துவத்தை தேடி பாருங்கள்.
அவருடைய பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள்.
அவருடைய பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள்.
அவர் மாறாதவர்.
அவர் மாறாதவர்.
அவர் மிகப்பெரிய தேவன்.
அவர் மிகப்பெரிய தெய்வம்.
அவர் சகலத்தையும் படைத்தவர்.
அவர் சகலத்தையும் படைத்தவர்.
அவர் சகலத்தை உருவாக்கினவர்.
சகலத்தையும் உருவாக்கினவர்.
மனிதனை உருவாக்கினவர்.
மனிதனை உருவாக்கினவர்.
மனிதனை செம்மையாக உருவாக்கினார்.
மனிதனை செம்மையானவர் உருவாக்கினார்.
அவர் மகா பரிசுத்தர்.
அவர் மகா பரிசுத்தர்.
அவர் உயர்ந்தவர்.
அவர் உயர்ந்தவர்.
அவர் கன்மலையானவர்.
அவர் கன்மலையானவர்.
மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார்.
மன திரும்புங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார்.
மனித வாழ்க்கை இந்த உலகத்தோட முடிந்து போறதல்ல.
மனிதனோட வாழ்க்கை இந்த பூமியில் முடிந்து போவதல்ல.
அவன் மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது.
அவனுடைய மரணத்துக்கு பின்பாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது.
மரணமோ ஜீவனுமோ நாவின் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறாரு.
மரணமும் ஜீவனுமும் ஆதியாகமத்தில் எழுதி கொண்டிருக்கிறது.
நாவின் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறாரு.
நாவின் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது.
இது விருப்பப்படுகிறவர்கள் கனியை புசிப்பார்கள்.
இது விருப்பப்படுகிறவர்கள் கனியை புசிப்பார்கள்.
நித்திய ஜீவனாக இயேசு கிறிஸ்துவை ருசித்து பாருங்கள்.
நித்திய ஜீவனை இயேசு கிறிஸ்து ருசித்து பாருங்கள்.
நீங்கள் மரித்தால் அவரோடு கூட இருப்பீர்கள்.
நீங்க மரித்தால் இயேசு கிறிஸ்து கூட இருப்பீர்கள்.
நித்திய ஜீவனாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள்.
நித்திய ஜீவனை இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள்.
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
உங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படும்.
உங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படும்.
உங்க அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும்.
உங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெப இலவசம்.
கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.